ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நான் உங்கள் அருள்மொழிவர்மன். இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில திமுக அறிவித்திருக்கக்கூடிய மூன்று முக்கியமான குழுக்களை குறித்து தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதற்கான வேலைகளை எல்லா கட்சிகளும் மும்முரமாக வந்து செய்ய துவங்கி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சமீபத்தில் கூட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட இந்த தேர்தல் குறித்தான ஒரு கேள்வி எழுப்பிய போது ஒரு பேட்டியில் அவர் சொல்லும்போது, நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே களப்பணி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்போ முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பாக களமிறங்கக்கூடிய வேட்பாளர்களை யாரு தேர்வு பண்ண போறா, அந்த தேர்வு பண்ண போற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாரும் முதலும் எழுந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உதயநிதி அவர்கள் தான் முக்கியமான நபர்களை தேர்வு பண்றாரு. முக்கியமாக இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் எம்பிஸை வந்து இக்னோர் பண்ண போறாரு. அதாவது இவங்களாம் செயல்பட்ட எம்பிக்கள், இவங்களாம் செயல்படாத எம்பிக்கள், இவங்க மேலலாம் மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது, இவங்கெல்லாம் கட்சிக்கு சரிவர பணி செய்யலை அப்படிங்கிற ரீதியில முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல உதயநிதி தான் இருக்கிறாரு, அவர் தான் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகள் வந்து கொஞ்சம் அரசல் புரசலாக வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. தற்போது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று முக்கியமான குழுக்களை அமைத்து இந்த மூன்று முக்கியமான குழுக்கள் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதில் இருக்கக்கூடிய பணிகளை ஒட்டி செக்ரிகேட் பண்ணி வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல்ல என்னென்ன குழுக்கள்ல யார் இடம்பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை தயாரிக்க வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு என்னென்ன, அந்த குழு தலைமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை வந்து பார்த்தீங்கன்னா திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர். அவருக்கு கீழே யார் யாரெல்லாம் இயங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு டி கே எஸ் இளங்கோவன் தலைமை கழக செய்தி தொடர்பு தலைவர், திரு ஏ கே எஸ் விஜயன் கழக விவசாய அணி செயலாளர், மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு மினிஸ்டர் உள்ள இருக்கிறாரு. அதே போல மாண்புமிகு டிஆர்பி ராஜா அவரும் மினிஸ்டர் தான். மாண்புமிகு கோவி செழியன் அவரும் தான். திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார், திரு சிவிஎம்பி எழிலரசன் இவர் வந்து மாணவர் அணிச்சனுடைய செயலாளராக இருக்கிறாரு. அதே போல திரு எம் எம் அப்துல்லா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி, சிட்டிங் எம்பி.
மருத்துவர் எழிலன் நாகநாதன், அவர் வந்து கழகத்தினுடைய மருத்துவ அணி செயலாளர். அதே போல இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் இறுதியாக மாண்புமிகு மேயர் பிரியாவினுடைய பேரும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே ஒரு பெண்ணுடைய தலைமையின் கீழே ஒரே ஒரு பெண்ணும் இடம்பெற்றிருக்கிறாங்க. ரெண்டு பெண்கள் வந்து இந்த அறிக்கை தயாரிக்கும் குழுவில் இடம்பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இது வந்து துரைமுருகன் பொதுச் செயலாளர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக கட்சி பணிகளை ஒருங்கிணைக்கிறது, அதாவது கட்சி ரீதியாக எங்கெங்க யார் யார் மாவட்ட அளவில் வட்ட அளவில் போய் செயல்படணும் அப்படிங்கிற ரீதியில வந்து சூஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக மாவட்ட செயலாளர்களை அனைவரையும் அழைத்து பேசக்கூடிய ஒரு குழுவாக இந்த குழு இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா இந்த கட்சி பணிகளை ஒருங்கிணைக்க அப்புறம் மேற்பார்வை செய்ய வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு குழு அமைச்சிருக்கிறார். இந்த குழு அமைத்தது முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நான் முன்னாடி சொன்ன தேர்தல் அறிக்கை குழு அமைத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் துரைமுருகன் அமைச்சிருக்கிறாரு. இந்த குழுவில் யாரா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குழுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, கட்சி பணிகளையும் வந்து ஒருங்கிணைக்கணும், அதே போல மேற்பார்வை செய்யணும் அப்படிங்கிறத இது வந்து ஒரு முக்கியமான குழுவாக பார்க்கப்படுகிறது. இந்த குழுவிற்கு தலைமை அப்படின்னா யாருமே கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு இருக்குது. மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள், திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு, மாண்புமிகு தங்கம் தென்னரசு, மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். ஸோ எதிர்பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பேர் இடம்பெற்றிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா இவருடைய சாய்ஸ் வந்து ரொம்ப இதுல அதிகமாக இருக்குது. இவர் தான் இந்த முறை வந்து யங்ஸ்டர்ஸை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னாலோ எக்ஸிஸ்டிங் எம்பிஸ் யார் ஒழுங்காக செயல்படலை அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறாரு. அதனால இவர் பேரை வந்து எங்களுடைய தலைவர் சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு கட்சி வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க. இதற்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு குழு இருக்குது. அதுதான் கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு குழு. இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல எதிர்பார்த்தது மாதிரியே மரியாதைக்குரிய எம்பி டி ஆர் பாலு தலைமையில் அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவர் தான் கழகத்தினுடைய பொருளாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, கூடுதலாக அந்த பொறுப்பில் இருக்கிறார். இவர் தான் அந்த குழுவினுடைய தலைவர். கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழுவினுடைய தலைவர் டி ஆர் பாலு தான். அதே போல இதில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஐந்து பேர் இருக்கிறாங்க. இந்த ஐந்து பேருமே கூட்டணி கட்சிகள் குறித்து அடிக்கடி வெளியில பேசக்கூடிய நபர்கள் தான். ஒருவர் மரியாதைக்குரிய அமைச்சர் கே என் நேரு, இன்னொருவர் மரியாதைக்குரிய அமைச்சர் இ பெரியசாமி, இன்னொருவர் தற்போது நீதிமன்றத்தால் கன்விக்ட் செய்யப்பட்டு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு பொன்முடி அவர்கள், அதே போல இன்னொருவர் சிட்டிங் எம்பி ஆ ராசா, மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். இவர்களை அறிவித்திருப்பவர் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் தான். ஏன்னா இந்த கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கே என் நேரு இருக்கிறாரு, பொன்முடி இருக்கிறாரு, ஆ ராசா இருக்கிறாரு. ஏன்னா இவங்க கூட இருக்கிற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறாங்க.
இவங்களெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பழுத்த அரசியல் திறன் இருக்கக்கூடிய கள அரசியலில் ரொம்ப அனுபவம் வாய்ந்த நபர்கள் தேவைப்படுறாங்க. அந்த அடிப்படையில் தான் R Raja, Ponmudi, K N Nehru, M R K Panneerselvam, Periyasamy இவங்களெல்லாம் வந்து போட்டிருக்கிறதா தெரியுது. அதே போல் டிஆர் பாலுவும் இருக்கிறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் அரவணைச்சு கொஞ்சம் கண்டிப்போட நடந்துக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற நபர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்போ நமக்கு வந்திருக்கிற தகவல் அடிப்படையில் இருபத்தி ஐந்து சீட்டுகளுக்கு மிகாமல் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் தமிழ்நாடு முழுக்க நின்னே ஆகணுங்கிறத நாங்கள் குறிக்கோளோடு இருக்கிறோம். அதனால மீதம் இருக்கக்கூடிய பதினைந்து சீட்டுகளை தான் ஒட்டுமொத்தமான கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பத்துக்கும் மேற்பட்ட சீட்டுகளை கேட்டு வம்படியாக நின்று கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் காங்கிரஸை எப்படியாவது ஏழுலேருந்து எட்டுக்குள்ள சுருக்கவும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு சீட்டு, இடதுசாரிகள் சிபிஐ சிபிஎம் அவர்களுக்கு தலா ஒரு சீட்டு, அதே போல இஸ்லாமிய கட்சிகள் அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டு, காங்கிரஸுக்கு சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி டோட்டலாக பதினைந்துக்குள்ள கூட்டணி கட்சிகளுக்கு முடிச்சு விட்டு மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து இடங்கள்ல எல்லா இடங்கள்லையுமே உதயசூரியன் திமுக போட்டியிடணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளோட இந்த முறை இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்படியாக தங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்தல் கட்சி பணிகளை முடுக்கி விட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய இளைஞரணி மாநாடு வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சேலத்துல திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு நடக்க இருக்கிறது. அதற்கு முதலமைச்சரும் வருகை தரவிருக்கிறார். இளைஞரணி தலைவராக திகழக்கூடிய உதயநிதிக்கு வந்து அதுல ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. எனவே இந்த மாநாடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக வந்து கருதப்படுகிறது. தேர்தலுக்கு ரொம்ப காலம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் கூட்டப்படக்கூடிய ஒரு மாநாடு அப்படிங்கிறதுனால இந்த மாநாட்டில் திமுகவினுடைய இளைஞர்களுடைய பலம் என்ன, அவங்க இளைஞரணியினுடைய பலம் என்ன, களத்தில் எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத ஓரளவு கணிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க கழக வட்டாரங்கள். மிக முக்கியமாக இந்த கூட்டணி கட்சிகளோடு இருக்கக்கூடிய இந்த உறவு அப்படிங்கிறது எந்த விதமான பிணக்கையும் நோக்கி நகராது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதிமுக பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த கூட்டணி கட்சியும் கிடையாது. அவங்க ஒரு தன்னந்தனியா இருக்கக்கூடிய ஒரு தனி மரமா மாறிட்டாங்க. அவங்க நினைச்சா கூட இங்கிருந்து யாரையும் அழைச்சிட்டு போக முடியாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதற்காக கூட்டணி கட்சிகளோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனப்பான்மை நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதையும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த குழுக்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. மேலும் குறிப்பா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதையும் திமுக ஒரு பக்கம் உணர்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா இவ்வளவு நாட்கள் திமுகவோடையே இருந்துவிட்டு இப்போ அவங்க அதிமுக பக்கம் போனாங்கன்னா நிச்சயமாக அது கூட்டணியிலிருந்து வெளியே செல்லக்கூடிய அந்த கட்சிகள் மீது தான் அவப்பெயரை வெகுஜன மக்கள் மத்தியில உருவாக்கும் அப்படிங்கிறதையும் திமுக ஸ்மெல் பண்றாங்க. அதனால கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சரி ஓகே, இந்த முறை ஒன்னோ ரெண்டோ நம்ம வாங்கிட்டு நம்ம இந்த முறை அந்த கூட்டணியில் இருந்தே ஆகணும். அதிலும் குறிப்பா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒருமித்த குரலா ஒரு விஷயத்த சொல்றாங்க, நடுவண் அரசுல இருக்கக்கூடிய பாஜக வீழ்த்தப்படணும், பாஜக வரக்கூடாது அப்படின்னா திமுக ஒன்றுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மாற்று அப்படின்னு திமுகவுடன் நிற்பதுதான் எங்களுக்கு வழி அப்படிங்கிறதையும் அடிக்கடி வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. அதன் காரணமாக அவங்க திமுக கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், இவங்க யாருமே இந்த இடத்துல இருந்து வெளியேற மாட்டாங்க அப்படிங்கிறது நூறு சதவிகிதம் உறுதியான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மாற்று இடம் போகணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றுவதும் சந்தேகம். அப்படியே ஒரு எண்ணம் தோன்றினாலும் அதற்கான இடம் அங்க இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்க பாஜக இல்லாதனால அதிமுக இருக்கு அப்படிங்கிற ஒரு டோன் வந்து வெகுஜன மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனா இவங்க மத்தியில் எப்படின்னா பாஜகவை இன்னும் கடுமையா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க ஆரம்பிக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிறாரே ஒழிய பாஜகவை எந்த இடத்துலையும் சாடுறது கிடையாது, எந்த திட்டங்கள்லையும் முரண்படுறது கிடையாது. உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த ராமர் கோயில் விவகாரத்துல கூட கால் சரியில்லை, கால் வலிக்குது, ஆனா போறவங்க போகலாம் அப்படின்னு ரொம்ப இலகுவா அணுகிறாரு எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்துல அப்படின்னு இஸ்லாமியர்கள் நினைக்கிறாங்கன்னு இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தங்கள் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிமுகவோடு இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிகவும் குறைவு. இப்போது வரைக்கும் எந்த கூட்டணியில இருக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எந்த கட்சியை நோக்கி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக குறிவைத்திருக்கக்கூடிய ஒன்பது தொகுதிகள், இந்த பாஜகவுடைய ஒன்பது தொகுதிகளில் யார் யாரை போட்டியிட வைக்க போறாங்க, எந்த கட்சிகளோட கூட்டு சேர போறாங்க, எப்படி ஒரு மூன்றாவது அலையன்ஸ் அமைக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் அதிகமாக எழுந்திருக்குது. எனவே இப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு தமிழக அரசியல்களும் பரபரப்பாக தன்னுடைய வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறத இந்திய மக்கள் தேர்வு செய்ய போறாங்க. அதுல தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க போறோம். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டணியோடு வலுவோடு இந்த கட்சி நடைபோட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ரொம்ப குறிப்பா இந்த வேட்பாளர்கள் தேர்வுலையும் அதுல நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குதுன்னு சொல்றாங்க. வேட்பாளர்கள் தேர்வுல இந்த முறை சில வித்தியாசங்களையும் காண்பிக்க போறதா udhayanidhi stalin தரப்புல இருக்கிறவங்களும் நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே திமுகவினுடைய இந்த மூன்று முக்கியமான குழுக்கள் தேர்தல் பணிகளை முடுக்கி இருக்கிறாங்க. இந்த மூன்று முக்கிய குழுக்களும் அடுத்தடுத்து செய்யப்போவது என்ன, தேர்தல் அறிக்கையில் என்ன விதமான விஷயங்களை கொடுக்க போறாங்க, நீட் விலக்கை எப்படி வந்து அமல்படுத்த போறோம்னு சொல்லுவாங்களா இந்த முறை, அதே போல தேசிய அளவில் எப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம இழந்திருக்கிறோம், அதை எப்படி மீட்பதற்கான வழிவகைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துவாங்களா, கச்சத்தீவு மீட்பு இடம்பெறுமா, கல்வி மாநில பட்டியலுக்கு வருமா, ஜிஎஸ்டி பற்றிய இந்த கட்சிகளோட நிலைப்பாடு எப்படியாக இருக்க போகிறது, சிஏஏ சட்டம் சிஏஏ சட்டம் குறித்து இவங்க என்ன பேச போறாங்க, இப்படியாக பல முக்கியமான எதிர்பார்ப்புகளும் இந்த தேர்தல் அறிக்கையில் என்ன வரப்போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் வந்து மக்கள் மத்தியில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த தேர்தல் அறிக்கை குழு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு, தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆகிய குழுக்கள் திமுகவை வெற்றி பயணத்தில் நடைபோட செய்ய போகிறதா, அடுத்த கட்டமாக திமுகவின் வளர்ச்சியில் எப்படி பங்காற்றப் போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.